டொரண்டோ கனடாக்கு எங்கட படியனை நாங்கள் வரவேற்கிறதுல உண்மையா எனக்கு பெருமையா இருக்குது. வாகீசன், அத்விக், டிஷான், டிஜே கௌதம், நீங்கள் எல்லாரும் கனடாவை நோக்கி வந்து எங்கட மக்களை மகிழ்ச்சி எங்களை உண்மையா பெருமைப்படுத்தி கொண்டிருக்கீங்க. இந்த ராப் சிலோன், இந்த வாகீசன் குழுவினர் ஒரு இசை குழுவினர், இசை பயணம் மட்டுமில்ல, இது எங்கட இனத்தின் ஒரு அடையாளமா, குறிப்பா எங்கட அடுத்த தலைமுறை ஒரு குரலாக இந்த உலகத்தை உலா வந்து கொண்டிருக்கிறோம். ஏண்டா எங்கட பொடியல் என்று சொல்லும் போது எங்களுக்குள்ள ஒரு உணர்வு வருது. டொரண்டோவிலே எத்தனையோ கான்சர்ட் நடந்திருக்குது, எத்தனையோ பாடல்கள், சிறந்த பாடல்கள் வந்திருக்காங்க. ஆனா இந்த கான்சர்ட் தான் எங்கட குடும்பத்துல ஒரு பொடியன் வந்து எங்கட குடும்பத்துல பாடுற மாதிரி ஒரு உணர்வை அந்த வாகீசன் குழுவினர் கொடுத்திருக்கணும். அது ஏனென்றா எங்களோட தமிழ் மொழி எத்தனையோ தடைகளை, எத்தனையோ நெருக்குவார்களை தாண்டி வந்தது. குறிப்பா எங்கட தனி சிங்கள சட்டம் என்று போட்டு ஒரு தமிழ் மொழியையும் இனத்தையும் அடக்க நினைச்ச ஒரு நாட்டுக்குள்ள இருந்து வெடிச்சு வந்ததுதான் தமிழ். அப்படிப்பட்ட நாட்டுல, அப்படிப்பட்ட ஈழத்திலிருந்து செந்தமிழ ஒரு கலாச்சார ஒரு ஆயுதமா கொண்டு உலகில உலா வந்து கொண்டிருக்கிற இந்த வாகீசன் குழுவினர் என்ன பொறுத்த வரைக்கும் அந்த அடக்குமுறைக்கு கொடுத்த சரியான ஒரு கலாச்சார பதிலடி. வாகீசன்ட்ட ஒரு ஆள் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க ஒரு மீடியால இருந்து, ஏன் நீங்கள் உங்களோட பாட்டுல மது, புகை அருந்துதல், அப்படி புகை பிடித்தல், மது ஒண்ணு காட்டாம நீங்கள் உங்களோட பயணத்தை கொண்டு போய்கிட்டு இருக்கிறது, ஒரு ராப் மியூசிக்ல கொண்டு போய்கிட்டு இருக்கின்ற ஒரு ஆள் கேட்டவர். அதுக்கு வாகீசன் ஒரு பதில் சொன்னார், அண்ணா என்னை பார்த்து நிறைய அடுத்த தலைமுறை என்னை பார்த்து கொண்டிருக்கணும், அந்த தலைமுறையெல்லாம் உங்களை மாதிரி நான் வரணும் என்று சொல்லினோம். சோ நான் இப்படி வச்சிருந்தேன்னா எங்களோட தலைமுறைக்கு ஒரு சரியான உதாரணமா இருக்காது. நான் ஒரு நாளும் ஒரு புகைப்பிடித்தலோ ஒரு மது அருந்துதலோ காட்ட மாட்டேன். அப்பதான் என்ன பார்த்து வார அடுத்த தலைமுறை இன்னும் சிறப்பா வரும். இந்த தமிழர்களா நான் சொல்றேன், வாகீசன் நீங்க சொன்ன வார்த்தைகள் ஒரு கலைஞர் சொன்ன வார்த்தை மட்டுமில்ல, ஒரு வரலாற்றை படைக்க போறோம்னு சொன்ன வார்த்தை தான் எனக்கு படுது. ஏனென்றா இந்த இசை பயணம், இந்த ராப் சிலோன் உலகத்துல ஒவ்வொரு மூலையிலையும் போய் கொண்டிருக்கணும். இதை பார்க்க என்ன மாதிரி தோணுதுன்னா, இது இந்த இசையை தாண்டி தமிழீழத்திலையும் புலம்பெயர்ந்து வாழ்கிற தமிழ் மக்களையும் இணைக்கிற ஒரு பாலமா படுது. எங்களை எல்லாரையும் ஒற்றுமையா கொண்டு போற ஒரு உரக்கிற ஒரு குரலா படுது. எங்களோட தமிழ் இனம் எந்த நாட்டுல, எந்த உலகத்துல, எந்த மூலையில வாழ்ந்தாலும் தமிழர்கள் தான் தமிழ்ல கதைக்கும் போது உணர்வு எந்த மொழி கதைச்சாலும் வராது. அப்படி ஒரு செம் தமிழை இவ்வளவு தூரம் கொண்டு வரும்போது அது நிச்சயமா வாகிசன் கூறின போல ஒரு கலாச்சார ஆயுதம் தான். வாகிசனுக்கு கனடா தமிழர்கள் சார்பாக நான் ஒரே ஒரு விடயத்தான் சொல்ல விரும்புகிறேன். வாகிசன், உங்களோட வெற்றி ஒரு தனிநபர் வெற்றி இல்லை, எங்கள் தமிழ் மக்களோட வெற்றி. உங்களுக்கு எப்பவாவது ஒரு தடைகளோ நெருக்குவாரோ ஏதாவது நடந்துட்டா ஒரே ஒரு விஷயம் நினைச்சுக்கொள்ளுங்கோ, இந்த தமிழ் இனமே உங்களுக்கு பின்னால் நிற்கும். எங்கட தமிழ் மக்கள் எங்கட படியலை ஒரு நாளும் கைவிட மாட்டினோம். அது வரலாற்றிலே விட இல்லை, உங்களையும் விட மாட்டினோம். எங்களோட அடுத்த தலைமுறையை நீங்க நினைச்சு செய்யற ஒவ்வொரு விடயங்களும் ஒவ்வொரு வார்த்தைகளும் இன்றைக்கு வாகிசன் இன்றைக்கு இங்க வந்து பாடிட்டு போவார். அடுத்த தடவை வாகிசன் வரும்போது இந்த கூட்டத்திலிருந்து நிறைய வாகிசன் வந்து நிற்பினோம். அதுக்கு நீங்க ஒரு விதை போட்டிருக்கீங்க. அந்த விதைக்கு எல்லாத்துக்கும் நன்றி. உங்களை கௌரவிக்கும் முறையில நான் பர்சனலா ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கிறேன். அதுக்கு முதல் தேர்ட் ஐ மீடியா ப்ரொடக்ஷன்.